தொகுதியில் 1000க்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று மாற்றுக் கட்சியினர் தொடர்ந்து அதிமுகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ராஜேந்திர பாலாஜியின் தீவிர களப்பணியினாலும் அவரது செயல்பாடுகளாலும் அவர் செய்யும் உதவியாலும் ஈர்க்கப்பட்டு விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ந்து பல்வேறு மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் பகுதியில் தனியார் மண்டபத்தில் அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இதில் சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த வேண்டுராயபுரம் பட்டாசு தொழிலதிபர் சந்தனபாண்டியன் தலைமையில் எந்த கட்சியும் சாராத சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அதிமுகவில் இணைந்தவர்களுக்கு அதிமுக துண்டு அணிவித்து ராஜேந்திர பாலாஜி வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தேர்தலில் சிறப்பாக பணியாற்றுமாறும் அதற்கு உண்டான மரியாதை கிடைக்கும் எனவும் ராஜேந்திர பாலாஜி கட்சியில் இணைந்தவர்களிடம் தெரிவித்தார்.
நம்முடைய இதய தெய்வமான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆசியோடும், நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய சிவகாசியினுடைய இளைஞர் மேற்கு மாவட்ட கழகத்திலிருந்து பட்டாசு தொழிலாளர் நண்பர்களையும் மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களை வரவேற்று வரவேற்குமாறு தலைவர்களையும் பெரியவர்களையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய தலைவர்கள் வரவேற்று கழகத்தின் அமைப்பு செயலர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களை கரகோஷம் எழுப்பி வருக வருக வரவேற்குமாறு அன்போடு கேட்டு, மாற்றுக் கட்சி நண்பர்களையும் பட்டாசு தொழிலாளர் நண்பர்களையும் வருக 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 என புரட்சி தமிழுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூட பாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை. விலைவாசி உயர்ந்திருக்கிறது, தேவாலயங்களிலே திண்டாட்டம் நீடித்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, சொத்து இப்படிப்பட்ட அவல நிலைகளிலிருந்து முடிவு கட்ட 2026 சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி ஆசிரியரோடு புரட்சி தமிழர் அவர்கள் தமிழகத்தில் முதலமைச்சராக வருகின்ற காலத்தை எண்ணி பார்த்து நம்முடைய விருதுநகர் குடும்பத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமகனார் அவர்களையும் நம்முடைய கழகத்திலே
இருந்து அமைச்சர் பெருமக்கள் அவர்கள்.
இளைஞர்கள் கரகோஷம் எழுப்பி கோலமிட்டு அன்போடு வரவேற்போம், வாழ்த்துக்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சந்தனவாடி பாண்டி அவர்கள் கழகத்தில் இணைகிறார்கள். அவரை மாண்புமிகு ஏ.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வரவேற்று பொன்னாடை போர்த்துகிறார்கள். அவருடைய உடன் பிறந்த சகோதரர் அருமை அப்பா ஈஸ்வரபாண்டி அவர்களையும் கழகத்தில் இணைத்து மாண்பு அமைச்சர் பொன்னாடை போர்த்து வரவேற்கிறார்கள். பூங்குழல் வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற அப்துல் சகோதரர் அவர்கள் குடும்பத்தாருக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கும் அன்பான நன்றியை தெரிவித்து.
வழி விடுங்க, வந்துடுறேன்.
மண்ணுக்கு மீட்டாம்பட்டி, மண்ணுக்கு மீட்டாம்பட்டி.